ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள் காலையிலே தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் ஏசாயா நாற்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினேழாவது வசனம். பிரயோஜனமாய் இருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. நம்மை சரியான வழியிலே நடத்துகிறதான தேவன் நம்முடைய தேவன். ஏனென்றால் அவர் நம் வழிகளை அறிந்திருக்கிறதான தேவன். யோபு சொல்லும் பொழுது யோபு முப்பத்தி நான்காவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்திலே பார்க்கும் பொழுது அவர் என் வழிகளை நோக்குகிறார், என் நடைகளை அவர் பார்க்கிறார் என்று வாசிக்கிறோம். அப்போ அவர் நம்முடைய நடைகளையும் நம்முடைய வழிகளையும் அவர் அறிந்திருக்கிறபடியினாலே நம்மை சரியாக வழி நடத்துவதற்கு அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். அநேக நேரங்களிலே நமக்கு சில வழிகள் சரியாக தோன்றும், ஆனால் அது சரியான வழிகளாக இருக்காது. நீதிமொழிகளின் புஸ்தகத்திலே வாசிக்கும் பொழுது நீதிமொழிகள் பதினான்காம் அதிகாரம் பனிரெண்டாவது வருஷ வசனத்திலே வாசிப்போமேயானால், மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழி உண்டு, அதன் முடிவோ மரண வழிகள். உடனே அடுத்து பதினாறு இருபத்தைந்திலும் அதே வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. மனுஷனுக்கு செவ்வையாய் தோன்றுகிற வழி உண்டு. நமக்கு பார்க்கிற வழிகளெல்லாம் பசுமையாகத்தான் இருக்கும், பார்க்கிற பாதைகள் எல்லாம் நமக்கு இது நல்ல பாதைகளாகவே இருக்கும் என்று நமக்கு தோன்றும். நமக்கு எல்லாமே நல்லா நன்றாக இருக்கு இருக்கிறது, இதிலே போகலாம் என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் அந்த வழி சரியா என்பது நமக்கு தெரியாது. அநேக நேரங்களிலே தேவனுடைய சித்தம் எது, எது தேவனுடைய சித்தம் அல்ல என்று கூட நம்மால் அறிந்து கொள்ளவோ புரிந்து கொள்ளவோ முடியாத நிலையிலே நாம் இருக்கிறபடியினால்தான் நம்மை நடக்க வேண்டிய வழியிலே நடத்த நமக்கு ஒரு ஆண்டவர் இருக்கிறார். அவர் சரியாக நட ஆண்டவரே நீர் என்னை நடத்தும் என்று சொல்ல வேண்டும். ஏனென்றால் அவர் நம்முடைய வழிகளை பார்த்து கொண்டிருக்கிறார், நம்முடைய வழிகளை அவர் நோக்குகிறார், நம்முடைய நடைகளை அவர் பார்க்கிறார். நாம் எங்கு போகிறோம், எங்கு வருகிறோம், எந்த நிலைமையில இருக்கிறோம், நம்முடைய சூழ்நிலை என்ன, நாம் கடந்து போகிற பாதை என்ன என்பதையெல்லாம் அவர் அறிந்திருக்கிறபடியினாலே நம்மை சரியாக அவர் நடத்துகிற ஆண்டவராக இருக்கிறார். எனவே நமக்கு தோன்றுகிற ஒரு வழியை நாம் பிடித்து கொண்டு இது சரி என்று நாம் போவதற்கு முன்பதாக, ஆண்டவரே நான் நடக்கிற பாதை சரிதானா, நான் போகிற வழி சரிதானா என்று ஆண்டவரிடத்திலே நாம் கேட்டு செய்வோமே ஆனால் நிச்சயமாக ஆண்டவர் அந்த வழிகளை நமக்கு வாய்க்க பண்ணி அது சரிதான், நான் நடத்துகிற பாதை இதுதான் என்பதை அவர் நமக்கு வெளிப்படுத்துகிற ஆண்டவராக இருக்கிறார். சங்கீதம் இருபத்தி ஏழு பதினொன்றிலே வாசிக்கும் பொழுது, கர்த்தாவே உமது வழியை எனக்கு போதித்து என் எதிராளிகளின் நிமித்தம் செவ்வையான பாதையிலே என்னை நடத்தும். ஆண்டவரே உம்முடைய வழி என்ன எனக்கு காட்டும், ஆண்டவரே உம்முடைய நடத்துதல் என்ன, ஒவ்வொரு நாளும் ஆண்டவரிடத்திலே கேட்க வேண்டும். இந்த நாள் நான் நடக்கிற வழியை எனக்கு காட்டும் ஆண்டவரே, இந்த நாள் நான் போகிற காரியங்கள் எல்லாவற்றையும் நீர் எனக்கு வாய்க்க செய்யும், என் வழிகளை நீர் வாய்க்க செய்யும், என் வழிகளை எனக்கு செவ்வையாக்கி தாரும். இது சரி என்று நான் இப்பொழுது புறப்படுகிறேன், அல்லது சரி என்று நான் முடிவெடுத்திருக்கிறேன், இது சரிதானா சரியில்லையா என்பதை ஆண்டவருடைய சித்தத்தின்படி நாம் செய்வோமே ஆனால் நமக்கு போதிப்பதற்கு அவர் ஒரு நல்ல ஆண்டவராக இருக்கிறார், நல்ல ஒரு டீச்சராக இருக்கிறார்.
நம்மை வழிநடத்துகிற நல்ல தாயும் தகப்பனுமாக இருக்கிறார். உலகத்திலே நமக்கு கற்றுக் கொடுப்பதற்கு அல்லது நம்மை வழிநடத்துவதற்கு போதுமான உதவி செய்வதற்கு யாரும் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அவர், நான் உனக்கு பிரயோஜனமானதை தான் போதிப்பேன், நான் நடக்க வேண்டிய வழியை உனக்கு சரியாக சொல்லுவேன், உனக்கு செம்மையாய் தோன்றுகிறது என்று நீ அங்கே போவதற்கு முன்பதாக நான் போகிற வழி இதுதானா என்று ஆண்டவரிடத்திலே நம்மை ஆராய்ந்து பார்த்து கேட்டு அவர் நடத்துகிற வழியிலே நாம் நடப்போமே ஆனால் நிச்சயமாக நம்மை கொண்டு சேர்க்க வேண்டிய இடத்திலே வெற்றியாக கொண்டு சேர்க்க தேவன் உண்மை உள்ளவராயிருக்கிறார். அவர் சொல்லுகிற வழியிலே நாம் செல்லும் பொழுது நம்முடைய அந்த பாதைகளை அவர் நமக்கு வாய்க்க பண்ணுகிறார், வழிகளை நமக்கு வாய்க்க பண்ணுகிறார். வேலைக்கா அல்லது ஒரு ஆசீர்வாதத்திற்கா, எந்தெந்த காரியத்திற்கா, தொழிலுக்கா, ஆண்டவரே நான் போகிற பாதை சரியா, என்னை சரியாய் நடத்தும் என்று கேட்டு செல்லும் பொழுது, ஜெபத்தோடு நாம் போகும் பொழுது நிச்சயமாக நமக்கு போகிற காரியத்தை ஆண்டவர் வாய்க்க பண்ணி மனுஷ தயவை நமக்கு ஏற்படுத்தி கொடுத்து நன்மையாக தேவன் அதை முடிய பண்ணுவார். கண்களை மூடி ஜெபம் செய்வோம். நல்ல ஆண்டவரே, ஆசீர்வாதமான இந்த நாளின் காலை வேளைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நாங்கள் நடக்க வேண்டிய வழியை நீர் எங்களுக்கு காண்பிக்கிறவராய் இருக்கிறீர். எங்களுக்கு செம்மையாய் சில வழிகள் தோன்றலாம், ஆனால் அது மரண வழிகள் என்று நாங்கள் நீதிமொழிகளிலே வாசித்தோம் ஆண்டவரே. எங்களுக்கு தோன்றுகிற வழியிலே நாங்கள் போகாதபடிக்கு நாங்கள் போகிற வழி சரிதானா, அது செவ்வையானது தானா என்பதை நாங்கள் எங்களுக்குள்ள ஆராய்ந்து பார்த்து உம்முடைய சித்தத்தின்படி அந்த பாதையிலே நடக்க எங்களை நீர் சரியாய் வழி நடத்தும். ஏனென்றால் எங்கள் வழிகளை நீர் பார்க்கிறவர், எங்கள் நடைகளை நீங்கள் ஆண்டவரே நோக்கி பார்க்கிற ஆண்டவராய் இருக்கிறீர் ஆண்டவரே. எனவே நாங்கள் நடக்கும் பொழுதும் சரியான பாதையிலே நீர் எங்களை நடத்தும். எந்த காரியத்திற்கு நாங்கள் சென்றாலும் சரியாக தேவனுடைய ஆலோசனையின்படி முடிவெடுத்து நாங்கள் செல்வதற்கு ஆண்டவரே நீர் உதவி செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இந்த நாள் அவர்கள் எடுக்கிற எல்லா முயற்சிகள், பிரயாசங்கள் எல்லாவற்றிலும் ஒரு வெற்றி உண்டாகட்டும், வெற்றியின் நாளாய் அமையட்டும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. Have a blessed day.